காலையில் இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா தண்ணி மாற்றிருப்போம். இப்போ தான் தண்ணி வந்துச்சு. அதனால் தண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மீனையும் விட்டாச்சு உள்ளே. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், மீனும் நம்மளுக்கு எவ்வளோ தெளிவாக தெரியுதுன்னு பாருங்கள். எல்லா மீனுமே தெரியுது. புதுசாக தண்ணி விட்டதும் உள்ளே பாருங்கள், மாலி மீன் எல்லாமே ப்ரீட் ஆகுது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள். அது பத்தாததுக்கு இதில் இன்றைக்கி ஒரு கெண்டை மீன் பிடிச்சிட்டு வந்து விட்டோம். இது இருக்கு பாருங்கள், இந்த கெண்டை மீன் தான் அது. கொய் மீன் கூட போய் விளாண்டுருக்கு பாருங்கள். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீனை தான் பிடிச்சி விட்ருக்கோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த பேரல்லேருந்து பாதி மீனை பிடிக்கல, பிடிக்க முடியல, அதனால் விட்டுட்டோம். பேரலில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், பாதி மீன் உள்ளே மேய்ஞ்சிட்ருக்கோம். இந்த பெருசாக இருக்கிறதுலாம் எல்லாம் கெண்டை மீன் தான். அதெல்லாம் நம்மக்கிட்ட சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டுருக்கிற கெண்டை மீன். அப்புறம் பாருங்கள், இதில் இறால் கூட கொஞ்சம் பிடிச்சி போட்டிருக்கோம். இந்த மேய்து பாருங்கள், மீன் பாருங்கள் எவ்வளோ அழகாக மேட்டிங் ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் மீன் மேட்டிங் ஆகிட்டுருக்கு. இந்த மூணு கொய் மீனும் எப்போ தண்ணி மாற்றினாலுமே இந்த மாதிரி தனியாக தான் இருக்குது. ஏன்னு தெரியல. ஒருவேளை இதுக்கு கருப்பாக இருக்கிற தண்ணி தான் பிடிக்க போல். அப்புறம் வாய்க்கால்லேருந்து நம்ம பிடிச்ச ஃப்ளெக்கோ மீன் ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட. இதோ பாருங்கள், அந்த இடத்துல இருக்கும் பாருங்கள். சரியாக தெரியல, இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி ஃபுல்லாகவே மாலி ஃபிஷ் தான் இருந்துச்சு. இப்போ இவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். என்ன பிரச்சனைன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு குட்டி கூட இருக்குது நம்மக்கிட்ட. இங்கே பாருங்கள், உள்ளே விளையாண்டுருக்கு பாருங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நண்டு குட்டி இருக்கும் பாருங்கள். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தெரியுது. இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் மீன் மேட்டிங் ஆகிட்டுருக்கு. எல்லா மீனுமே மேட்டிங் ஆகுது. கொய்யி மீனை தவிர எல்லா மீனுமே மேட்டிங் ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் பற்றி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இதில் அதிகம் பார்த்தீங்கன்னா அக்வேரியமில் வளர்க்குற மீனையும் பற்றி அதிகமாக வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சீக்கிரமாகவே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி ஆகணும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு எறா குட்டி மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள்.
அது போக நம்மக்கிட்ட ஆப்பிள் நத்தையும் முட்டை போட்டிருக்கு. முட்டை போட்டதும் இல்லாமல் குட்டியும் போட்டுருச்சு. இந்த பக்கத்து தொட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் கிடக்கு. இது எல்லாத்தையும் பிடிக்கணும், எப்படி பிடிக்கிறதுன்னு தெரில. இதில் நம்மக்கிட்ட சின்ன ஷார்க்கு கூட ஒன்று இருக்குது. சின்ன சைஸ் ஷார்க்கு, கண்ணுக்கே தெரியாது இந்த ஷார்க்கை பார்த்தீங்கன்னா. அதை நான் அப்புறமா உங்களுக்கு தனியாக பிடிச்சி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம நண்டை பாருங்கள், ஏதோ பண்ணிகிட்ருக்கானே. மீனுக்கெல்லாம் ஃபுட்டு போட்டாச்சு. இன்னும் ரெண்டு நாளில் எப்படியா இருந்தாலும் கருப்பாயிரும் தண்ணி. திரும்பவும் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்னன்னு தெரியல, மீன்லாம் சோர்ந்த மாதிரி இருக்குது. பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழித்து நல்லா ஆயிரும். இங்கே பாருங்கள், கொய்யை பாருங்கள், மீன்லாம் லைனாக மேய்ஞ்சிட்ருக்கு. இதோட நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம். வேறு ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.